கண்ணியத்திற்குரியவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நமது உடலும் நமது உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ஆரோக்கியமாக இருக்கணும்னா இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை ஓதலாம். இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. நமது உடலும் நமது உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ஆரோக்கியமாக இருக்கணும்னா இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை நம்ம தினமும் ஓதக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அது எந்த துவான்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பதனி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ சம்இ, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ பசரி, அல்லாஹும்ம ஆஃபினி ஃபீ கல்பி, லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த துவாவுடைய விளக்கம் வந்து, யா அல்லாஹ் எனது உடலில் ஆரோக்கியத்தை வழங்குவாயாக, யா அல்லாஹ் எனது செவியில் ஆரோக்கியத்தை வழங்குவாயாக, யா அல்லாஹ் எனது பார்வையில் ஆரோக்கியத்தை வழங்குவாயாக, யா அல்லாஹ் எனது உள்ளத்தில் ஆரோக்கியத்தை வழங்குவாயாக. வணக்கத்திற்குரியவன் உன்னையன்றி வேறு யாரும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை கேட்கக்கூடிய நீங்கள் தினமும் இன்ஷா அல்லாஹ் ஓதக்கூடியவர்களாக ஆகணும். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து அவங்க ஓதுனாங்கன்னா அவங்களுடைய உடலும் அல்ல உள்ளமும் அல்லாஹ் தாலாவுடைய கிருபையில் ஆரோக்கியத்தை அடையும். அதனுடைய நன்மை வந்து அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லி கொடுத்ததுனால அதனுடைய நன்மை வந்து உங்களுக்கும் வந்து சேரக்கூடியதாக இருக்கும். ஆமீன். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.